ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். நமக்கு இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போனாக்கா, கோயில் யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவது சரியா, அது எந்த வழியில் சிறப்புன்னு சொல்லி பார்க்கலாம். பூமியில் மனிதர்கள் போல் யானையும் துதிக்கையை கையாக வச்சு படைச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தா ஒரே ஜீவன் யானை மட்டும்தான். அதுவும் தெய்வீகமாக ஜீவனாகிறது. பிரம்மனால் அற்புதமான படைக்கப்பட்ட எலும்புகள் இல்லாத பிரபஞ்ச பிரம்பிரம்ம சக்திகளை கொண்டதாக யானை குறிப்பிடப்படுகிறது. துதிக்கையோடு சேர்ந்து ஐங்கரன் என யானை வந்து விநாயகரோட மறு உருவமாக போற்றப்படுது. துதிக்கையில் ஐந்து விதமான பிரம்ம சக்திகளும் குவிந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக பஞ்ச பிரம்ம சக்திகளை கொண்ட தும்பிக்கையால் வாங்கப்படுவதும் ஆசீர்வாதமானது மிகவும் தெய்வ அம்சம் நிறைந்ததாகவே சொல்லப்படுது. சரிங்களா? யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது பெருசு கிடையாது. யானை வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கும்போது யானையை துன்புறுத்தாத வழியில், யானையை கோபப்படுத்தாத முறையில் போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. இப்போ தற்செயலாக நடந்த தற்சமயம் நடந்தது திருச்செந்தூரில் யானை வந்து பாகனை கொன்னுடுச்சு அப்படிங்கிறாங்களா, அந்த மாதிரி யானைக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் செய்யாத வகையில் யானைக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க. யானை வந்து ஏதாவது கோபத்தில் இருக்குது, யானை மதம் பிடிக்கிற கண்டிஷனில் இருக்குனாங்க, தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க. இது உங்களுடைய பாதுகாப்புக்கு தான் சொல்கிறேன். யானை வந்து நல்ல முறையில் இருக்கும்போது அதுக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்க, யானையை இடையூறு பண்ணாதீங்க. இது உங்களுக்கும் நல்லது, யாக யானை பாகனுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லதுன்னு தெரிவிச்சுக்கிறேன். நான் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு.